நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அரசியல்வாதிகள்ட்ட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை.
திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் கதைக்கப்படும்.
நீங்க எல்லாம் ஆரம்பத்துல என்னோட ஒத்துழைப்பு சொல்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்களா? யாருமே நாங்க கூப்பிட்ட இடத்துக்கு வர இல்லை.
சரியா? எப்படி வசதி?
தொழிற்சங்கங்கள் தானே, போராட்டம் தானே. அந்த போராட்டத்துல முன்னுக்கு இருந்தாங்க தான் நான்.
போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை.
யாருக்கு பார்க்கணும்? யாருக்கு பார்க்கணும்?
கொழும்பு போய்க்க கொழும்பு போனா இங்க வருதுன்னா
எங்களுக்கு வாங்க.
போய் அரசாங்க எம்பி எம்பிமார் மூன்று பேருடைய கதைங்கோ அமைச்சருடைய கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன்.
ஒன்று சொல், அமைச்சர் இப்படி இறங்கி நின்று கதைச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களா? கொஞ்சம் இருக்குமா? கொஞ்சம் இருக்கல, கொஞ்சம்
அமைச்சர் வார சந்திரசேகர் அவர்கள்.
அன்றைக்கு போனீங்க தானே இங்க போயிட்டு அங்க சுகாதார அமைச்சர் அவர் என்ன சொன்னாரு?
வேலை போக வேலை போண்டான்னு சொன்னேன். வேலை போக வேணாம்.
இப்ப நீ வேலைக்கு போறீங்களா?
இல்ல, நாங்க போகல.
இல்ல, போகத்தான் கொடுப்பனவு வேண்டாம், நியமனம் வேண்டாம், நாங்க ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டோம்னு சொல்லி லெட்டர் தர சொல்லி சொன்னா போல கொஞ்சம் பிள்ளைய லெட்டர் கொடுத்துருந்தோம்.
லெட்டர் கேட்கிறோம் போய்.
கொடுக்காத பிள்ளைகளை உள்ளுக்கு அலௌட் பண்ணல, அவைய
எல்லாம் என்ன
அலோட் பண்ணல எங்களை.
இந்த பிரச்சனை ஒண்ணு சொல்ல வேணாண்டு இன்றைக்கு நேத்தா நான் கையாளுற இந்த பிரச்சனையை நீங்க எல்லாம் ஆரம்பத்துல என்னோட ஒத்துழைப்பு சொல்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்களா?
கொடுத்து சைன் பண்ணாதான்.
யாருமே நாங்க கூப்பிட்ட இடத்துக்கு வர இல்லை. அந்த நேரத்துல உங்களோட ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு எல்லாம் ஒதுங்கி அன்னைக்கு வந்திருந்தா அன்னைக்கு அன்னைக்கு யார் வந்தது? நம்மளோட தொழில் இந்த உங்களோட தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பா இருக்கின்றவர் வந்தார். வந்து உங்களோட பேசி அவங்க தொழிற்சங்க ரீதியான நடவடிக்கை தானே வெற்றி அளிச்சிருக்குது. அரசியல்வாதிகள்ட்ட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை. தொழிற்சங்க ரீதியாக அது உங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அந்த வேலைக்காக வேண்டி கொழும்பிலிருந்து வந்திருந்தாங்க. ஒரு தடவை இல்லை பல தடவை வந்தாங்க. உங்களை எல்லாரும் சந்திச்சாங்க, கதைச்சாங்க. ஆனா நீங்க ஆரோக்கியமான ஒத்துழைப்பு வழங்கல. அது பரவாயில்லை. இப்ப எங்கட அரசாங்கம் தானே, கவலைப்படாதீங்க. நலிந்தையோட நாளைக்கு நான் கதை நாளைக்கு இந்த பதினேழாம் தேதி வரை தானே பார்லிமெண்ட், சரியா?
வேற அரசியல் நோக்கமா செயல்படாங்க.
நிச்சயமாக சம்பந்தமாக கதைக்கிறேன்.
நான் கால் பண்ணி கதைச்சிருக்கேன், நீங்க வேற இல்ல.
இனி நான் சொல்றேன் நாங்களே இனி
கதையை கதைச்சிருக்கு. கொழும்பு போய்க்கேன்னு சொன்னா கொழும்பு போகண்டாம், இங்க கதைங்க.
ஓ இனி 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 வந்து சரியா தனித்தனியான ஆக்களுக்கு சொல்றதால பிரயோஜனம் இல்லை.
அதே மாதிரி அரசியல்
இந்த அரசாங்க அன்றுகுமாரோட அரசாங்கம் தானே, நீங்க வாக்களிச்சிருக்கீங்க தானே?
கதைச்சிருக்கேன்.
யாருக்கு வாக்களிச்சு? யாருக்கு வாக்களிச்சு?
கொழும்பு போய்க்க கொழும்பு போனா இங்க வருதுன்னா வேற
எங்களுக்கு வாக்களி.
இல்ல.
சரி, பரவாயில்ல, வாக்களிச்சாலும் பரவாயில்ல, வாக்களிச்சாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே. சரியா? இப்ப இருக்கிறது நம்மட அரசாங்கம். அப்ப இந்த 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 இனி வேற யாரும் ஆட்சிக்கு வர போறது இல்லை. அதனால உங்களோட பிரச்சனை தீர்க்க கூடியது, தீர்க்க வேண்டியது நாங்க தான். சரியா? அதனால வேண்டி நீங்க எங்களோட நில்லுங்க. பிறகு ஒரு டைம் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு யார் தலைவர் அப்படி இப்படி எல்லாம் இருக்காங்களா?
சியாமலாக்கா, சியாமலாக்கா,
சியாமலா
சியாமளா, எங்க சியாமளா?
சியாமலாக்கா,
சரியா?
நான் இவரோட கதைச்சிருக்கேன். கொழும்பு போக போறேன்னு சொல்லி கதைச்சினேன்.
சரியா?
இவரோட இவரோட என்னோட போன் பண்ணி கதைச்சினா கொழும்பு போண்டாமன்னு சொன்னேன்.
இவர் நிரஞ்சனம் நிற்கிறார்.
இங்க வந்து கதை எங்களோட வீணா செலவழிக்காங்க.
இவரும் தலைவர் தான்.
சியாமலாக்கா,
சியாமளா அங்க
பரவாயில்ல பரவாயில்ல. சரி, சியாமலுக்கு சொல்லுங்க. சரியா?
சரி சார், அப்படின்னா நாங்க வேலைக்கு போறதா?
சியாமளா,
இனி நாங்க போக தேவையில்லையா?
அதுக்கு ஒரு டீமா இருங்க.
இங்க வாங்க, இங்க அமைச்சர் வருவாரானே, அப்பைக்கு இன்னொரு தண்ணி வரலாம்.
சியாமளா வரட்டா?
இல்லை, இனி நாங்க போய் போக தேவையில்லை தானே?
இனி போக வேணாம்.
தொடர்பை ஏற்படுத்துங்க. முதல் தொடர்பே இல்லை. நீங்க வரைக்கும் நாங்கள் வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியா இருக்கு.
என்கிட்ட கேட்டிருந்தா நான் போ போக சொல்லிருக்க மாட்டேன். சரி சரி,
போய் அதான் வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியா இருக்கு.
பாருங்க.
நன்றி சார், பெரிய உதவி சார். நாங்க வாரோம்.
Sir S K நாங்கள் வந்து வேலை இல்லாத வடக்கு மாநிலத்தில் ஓம் சார், வேலை இல்லாத பட்டதாரி சார்.
வேலையில்லா பட்டதாரி அதுதான்
ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருந்து நாங்கள் இந்த வருஷமா பாஸ் அவுட் ஆகி வேலை இல்லாம இருக்கிறோம் சார்.
இல்ல ஒன்று இருக்கு என்னன்னு கேட்டா, இப்ப வேலையில்லா பட்டதாரியுடைய பிரச்சனை வந்து இப்ப கூடுதலா பேசப்படுது. பார்லிமெண்ட்லையும் பேசப்பட்டுச்சு, அது இல்லாம கேபினட்லையும் இரண்டு தடவைகள் பேசப்படும். சரியா? இந்த முறை உங்களுக்கு பாசிட்டிவான முடிவுகள் தான் எடுக்கப்படும். கேட்டா நாங்க வந்து வந்து உங்களோட தொழிலை பறிக்கிறதுக்கு நாங்க வர இல்லையே, உங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கு தான் வந்துருக்கோம். சரியா? உங்களை இது நாங்க பிறகு பழி வாங்குறதுக்கு வந்திருக்கிறோமா? இல்ல, பழி வாங்குறதுக்கும் வரைக்கும். சரியா? நாங்க நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகள் செய்வோம். ஒன்று. சரியா? ரெண்டாவது, நம்ம இன்னொரு இருக்குது என்ன கேட்டா, இப்ப எங்கட எங்கட அரசியல் ரீதியான கொள்கை தான் இருக்குது. நம்ம சதா காலமும் இந்த அரசியல் இந்த இந்த அரச துறையை மாத்திரம் நம்பி வாழ்றது அல்ல ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். இன்னைக்கு எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு என்ன பதிமூணு லட்சம் பேர் இதுல இருக்கிறோம் ஆஹ் அரசியல் துறையில. என்ன நம்மள இருபத்தி சாரி எண்பது லட்சத்துக்கு மேல தனியார் துறையில இருக்கு. அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே நாங்க எல்லா துறையும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். சரியா? நாங்க இப்ப இந்த சிமெந்தி ஆலையை ஆரம்பிக்கிறதுக்கு போறோம். சரி, அதுக்கான ரிசேஷன் போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு சேர்மனை போட்டிருக்கிறோம். அதே நேரத்துல உங்களோட உப்பளத்தை நாங்க வேலைகள் ஆரம்பிக்க போறோம். அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கெமிக்கல் பரந்தன் கெமிக்கல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்குது. அதே போன்று இந்த சீனோ நோட்சி போன்ற நிறுவனங்கள் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்ப நாங்க சொல்ல வரணும் கேட்டா, நாங்க நாட்டை செய்ய வேண்டிய அனைத்து விதமான அபிவிருத்தி வேலைகளையும் நாங்க ஆரம்பிச்சோம். அந்த அபிவிருத்தி வேலைகள் கொஞ்சம் மேல வரக்கூட நிச்சயமாக தொழில் தேவைகளுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படும். சரியா? அதனால நிச்சயமாக உங்களோட நாங்க இருக்கிறோம்.
வயசும் போய் கொண்டிருக்கு சார். எங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலயும் ஆட்கள் இருக்கிறாங்க சார்.
உங்களோட
ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வர வர ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு டைம் வேணும். ஒவ்வொரு நாட்டை அபிவிருத்தி நாங்க பாக்கல நாங்க பாக்கல கவர்மெண்ட்.
இவ்வளவு நாளா இருந்த கவர்மெண்ட் மாதிரி எங்களை பார்க்காதீங்க சரியா? நான் வந்து ஒண்ணும் சொல்லப்பா, நானும் உங்களுக்கு தெரியும் தானே, யாருன்னு தெரியும் தானே, நானும் ஒரு கேபினெட் மினிஸ்டர் தானே.
ஓம் சார், நான் இப்ப என்ன சொல்றேன்னா, பொதுவா என்ன சொல்றேன், ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் மாறிக்க எங்கட நாட்டை அபிவிருத்தி செய்யறேன் இப்ப சொல்றீங்க, உப்பளம் செய்யறோம், அந்த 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 இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னா சார், இது நாங்க அஞ்சு வருஷம் சார்.
நாங்க மத்த ஆட்கள் மாதிரினா இல்லம்மா சரியா? ம்
அப்ப இனி இந்த நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இடையில உங்களுக்கு வேலை எப்ப சார் கிடைக்கும்? உங்களோட கவர்மெண்ட் ஆச்சு இன்னொரு
உங்களுக்கு இந்த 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 என்ன மார்ச் மாதம் மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வுன்னு கிடைக்கும்.
நல்ல தீர்வு என்னென்ன கையிலையும் அப்பாயின்மெண்ட் வேணும்.
நாற்பது வயதுலயும் வேலை இல்லாம இருக்குது ஆட்கள்.
ஏனண்டா சொல்யூஷன் இப்ப உங்களுக்கும் இல்ல எங்களுக்கும் இல்ல சார். ஏன்னு சொல்லுங்க சார், அடுத்த பட்ஜெட் சார் வரப்போகுது சார்.
ஒவ்வொரு அஞ்சு வருடத்துக்கு
இங்க இங்க எத்தனை பேர் இருக்கீங்க எல்லாம்?
ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வேலை நியமனங்கள் கொடுப்பினோம். அதுக்கும் போராட்டங்கள் வழியா தான் கூடுதலா அரசு நியமனங்கள் வந்து வழங்கி இருக்குது. அந்த எங்களுக்கு தெரியாதபடியா தான் அஞ்சு வருஷமாக எங்களுக்கு அது கிடைக்கல என்றபடியா தான் நாங்கள் மறுபடியும் இந்த பேனை எடுத்த கையால போராட்டம் செய்ய வேண்டி இருக்குது சார். சரியான அழுக வருது. எப்படி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நம்பி இந்த துறையில படிப்பிக்க முடியும்? எங்களுக்கு இனி எங்களோட ஒரு சந்ததி இருக்கு. அந்த சந்ததிகளுக்கு நாங்க பல்கலைக்கழகத்தை எப்படி நாங்கள் வழங்குறது?
இல்ல இல்ல சரி, இல்ல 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 உங்களோட வேதனமா எங்களுக்கு தெரியாமலாம் இருக்கு சரியா?
நாங்கள் சமூகத்துல எங்கட சமூகத்துல
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்க. நாங்க அரசாங்கம் அமைச்சுன்னு ஒரு மாசம் ஆகல தானே.
நீங்கள் ஒரு மாசம் ஆகுது, நீ அதைத்தான் சொல்றோம். எங்கட சமூகத்துல நாங்கள் சரி படிச்சுட்டோம், எங்களுக்கு தனியார் வேலைக்குள்ள நாங்க போறோம்னு சொன்னாலும் என்ன சொல்லினோம், நீங்க நீங்கள் படிச்சுட்டீங்க, நாங்க ஒரு வேலையை தேடி போனாலும் உங்களோட கையில கிராஜுவேட் இருக்குது, பட்டம் இருக்குது, நீங்கள் இங்க வந்தா ஒரு வருஷத்துல உங்களுக்கு அரசாங்க நியமனம் வந்தா நீங்க போயிருவீங்க.
தனியார் தனியார் கதை தனியார் கதை ரெண்டாவது பிரச்சனை. ம் ம்
அப்ப எப்படி எங்கள்கிட்ட வேலை செய்வீங்கன்ட்டு எங்களை இன்டர்வியூ எடுக்க செலக்ட் ஆகினோம் இல்லை.
சரினம் இல்ல சார்.
அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்கு. சரி, நாங்கள் எங்களோட குவாலிஃபிகேஷனை நாங்கள் மறந்து நாங்கள் கேசியராவோ சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜராவோ அப்படி நாங்கள் போனா என்ன கேட்கினோம், நீங்கள் பட்டம் படிச்சுட்டு பிஏ முடிச்சுட்டு பிகாம் முடிச்சுட்டு என்ன நீங்க கேசியரா வேலை செய்றீங்களா எங்களோட சமூகம் எங்களை மட்டமா நினைக்குதுகள். அப்ப நாங்க அதுகளுக்கு எப்படி பதில் சொல்றது?
அதுக்கு அதுக்கான காரணம் என்ன? நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் தானே. இதுகளுக்கான மூல கொஞ்சம் இருங்களேன், இதுக்கான இது கொஞ்சம் இருங்க.
அதுக்கான காரணம் எங்களுக்கு எங்கட நாங்கள் வெளியே வரைக்கல ஒவ்வொரு வருஷமும் பென்ஷனால போயின
இதுகளுக்கான மூல காரணம் என்ன? இல்ல ஒவ்வொரு வருஷம் இல்ல, ஒவ்வொரு வரு
அரசாங்கம் தான் சார், பழைய
பென்ஷனால விலகி போயின அந்த
அரசாங்கம்
அரசாங்கம், பழைய அரசாங்கம் தான் இதுக்கான இது.
அரசாங்கம். அப்ப இதுனா அது ஆ ரைட், அதனால தான் அதனால தான்
ஏன்னா அடிப்படை அங்க ஸ்டார்டிங் பிள்ளை, அதான் இவ்வளவு பிள்ளைகள் பெண்டிங்ல நிக்குது.
இந்த அஞ்சு வருஷமும் வேலை எங்களுக்கு வழங்கல.
அதனால தான் ஆ ம்
இந்த அஞ்சு வருஷமும் ஒவ்வொரு பென்ஷன் முடிய விட்டி ஒரு குறிப்பிட்ட தொகையாக வெளியில போவினோம், மற்றது வேற வேற வேலையில பார்த்து போயினோம், வெளிநாட்டு இதுக்கு போயினோம். அவேண்ட காடர்கள் வந்து இருக்குது. அஞ்சு வருஷமும் வழங்காத காடர் ஏகப்பட்டது இருக்கும்போது எங்களுக்கு ஏன் அதை தரக்கூடாது? புதிய அரசாங்கம் என்றாலும் வெகு விரைவாக எங்களுக்கு அந்த நியமனங்களை கொடுக்கலாம்.
என்ன இது இன்றைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்ல, அஞ்சு வருஷமா நடக்குது
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முடிச்சிட்டு பாருங்க, முதலாம் ஆண்டுல இருந்து பன்னெண்டாம் ஆண்டு மட்டும் பாடசாலை படிப்பு, அடுத்தது அஞ்சு வருஷம் பல்கலை படிப்பு, அடுத்த அஞ்சு வருஷம் வேலை இல்லாம இருக்கிறோம். நாங்க இருபத்தி ரெண்டு வருஷமே ஒட்டு மொத்தத்துல என்னன்னு சொல்றது இழந்துட்டோம், எங்களோட வாழ்க்கையில இழந்துட்டோம் சார். அப்ப நீங்க விரைவாக எங்களுக்கு இதை கதைக்கணும். நீங்க பார்லிமெண்ட்ல கதைச்சு எங்களுக்கு விரைவாக வேண்டி தரணும்.
கட்டாயம் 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 கதைக்கிறோம். அதுல எந்த மாற்றமும்
சார். கதைக்கிறது மட்டும் இல்ல சார், கதைக்கிறதா சார். இப்ப நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன்,
ஒண்ணுன்னு சொல்லவா?
என்ன ஒன்று சொல், அமைச்சர் இப்படி இறங்கி நின்று கதைச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இருக்கல, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரி சரியா?
சத்தியமா சொன்னா என்ன எத்தனை பேரை நாங்க பார்க்கிறேன். நான் நான்
நான் சரியா? இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா? தொழிற்சங்கங்கள் தானே, போராட்டம் தானே. அந்த போராட்டத்துல முன்னுக்கு இருந்தாங்க தான் நான். சரியா? அதனாலமா உண்மையிலேயே உங்களோட வேதனை என்னங்கிறது, துன்பம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? நாங்க அந்த அமைச்சருங்கிறது உங்களை பாக்குறது இல்லை, நாங்க உங்களோட உங்களோட அண்ணன்மார் தம்பிமார் தான் எங்களை பாரு. சரியா?
நீங்கள் சார் எங்களை
நான் சொ நான் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்களேன். அப்ப அதனால சரியா நிச்சயமாக இந்த பிரச்சனை அதெல்லாம் சொன்னேனே, என்றைக்கும் இல்லாத ரெண்டு தடவை கேபினெட்ல பேசப்படும். சரியா? ஒன்று தெரியும் தானம்மா உங்களுக்கு தெரியும், ஒரு தொழில் வாய்ப்பு கொடுக்கணும், முப்பது நாற்பதாயிரம் பேர் கொடுக்கணும் தானே எப்படியுமே.
மீட்டிங்ல கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. ஆனா Anura அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேற ஏதாவது ப்ராஜெக்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு மேல வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நெடுக அரசாங்கம் உங்களை வேலை தருவான்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
இப்படி எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிட்டு அஞ்சு பேட்ச் நிக்குது சார்.
ஓ நாற்பத்தி ரெண்டு வயசுலயும் இருக்கிறாங்க.
நாங்க
ஆமா, என்னண்டாலும் ஒரு
பொம்பளை பிள்ளை எங்களால ஏலாது. நாங்க நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்களோட ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியில வயசு போன அம்மாக்கள் இருக்கு, நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு ஏலாம இருக்கு. இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா என்ன எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க?
ஓ என்னண்டா அம்மா
மேக்சிமம் நீங்க இப்ப மூவாயிரத்தி அஞ்சூறு பேருன்னு சொல்றீங்களோ, அப்படி சார் மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கல சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க? கொடுக்க இயலாது.
இல்ல தானே உங்களுக்கு ஒன்று வடிவாப்பெல்லாம் கொண்டு பண்ணா நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்ல.
அது தெரியும் சார். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்லல சார்.
ஓ ஓ அது ஓ இல்ல இப்ப நான் பாக்குறேன் என்னண்டா,
எங்களுக்கு எங்க எங்களோட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எடுத்து தரணும்.
இல்ல இல்ல அது உங்கள் சார்பா கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தானே. நான் உங்களுக்கு அது ஒரு ஆளுக்கு யாருக்கு சரியா வடிவா கிளியரா சொல்லி விட்டேன். உங்களுடைய உங்களுடைய சொன்னேன் போய் அரசாங்க எம்பி எம்பிமார் மூன்று பேருடைய கதைங்கோ அமைச்சருடைய கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை இல்லை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதி தாங்க. நான் உங்களுக்கு இப்போ பிரைவேட் மேசன் போடலாம். பதினேழாம் தேதி இன்றைக்கு பதின் மூன்றல்ல பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வைத்தியசாலையில் நூற்றி எழுபது ஆக்களை வந்து இவங்க வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்பட செய்திருக்கணும்.
பதிமூணு
அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளவு பேரும் எனக்கு வேற நீங்களா இப்போ என்னோட காரியம் உங்க நம்பரை சேவ் பண்ணிருக்கீங்க. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோன் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் பதினேழாம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். பதினேழாம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவாவணை கொள்ளுமோ நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்றதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது
திரும்பி பார்த்தாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில உருவாகல.
குடிக்காது.
ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆட்கள் அடுத்தடுத்த வச்சு என்ன இப்போ இங்க இந்த நாட்டுல அடுத்ததா வேலை செய்யறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அது நீங்க பத்து வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்கள்ட பிரச்சனையில இப்ப வளமை எல்லா அரசியல்வாதியும் இல்லை தம்பி ஒரு ஆட்களோட எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னா. அப்ப நான் சொன்னேன்னா இப்ப கதைச்சா நீங்க என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட யாரோட கதைச்சா எனக்கு யாரோட உங்களோட கதைச்சா ஓட் ஓட் சேர்க்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெளியே வந்து கதைன்னு சொல்லி நீங்க சொன்னானோ இல்லையா போனாங்க. நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன் நான் கதைப்பேன்.
இப்ப வந்துட்டீங்க தானே சார், எங்கட சார்பா நீங்க கதைக்கணும். நீங்க நீங்க கதை தானே, நீங்க
நாற்பத்தி ரெண்டு வயசுலயும் இருக்கிறாங்களே.
ஓ அப்போ ஆமா என்னண்டா ஓ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்னென்றால்
கதைங்க சார். எங்களுக்கு அவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன்.
பதினாலு
இன்றைக்கு ஃபுல் வீடியோ நீங்க லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் chavakacheri யிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் பழக்கு போய் பத்தொன்பது நாள் ஜெயில இருக்கேக்குள்ள சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்கள்ட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால உங்களோட கையால எழுதித்தாங்க முழு பிரச்சனை சரிதானே?
நாங்க எழுதி தரோம் சார், நாங்க வருவோம் சார்.
முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைனா ஒரு நாலு பேரை சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரேன்.
நாங்க எழுதி தந்து என்னென்றாலும் இது சார்பா பிரச்சனைக்கு நாங்க வருவோம்.
பதினேழாம் தேதி விடிய காலமா ஒன்பது மணிக்கு நான் அவசர பிரச்சனையா இதை நான் பார்லிமெண்டத்துல கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்க உங்களோட கைவிட எழுதிதாங்க. உங்களோட நம்பர்ல கிடக்கு. இப்ப இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதுல நின்று வேஸ்ட் ஆகுறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாம போலீசாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா அது தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் நான் முதலே சொன்னேன், நான் வெந்தேன் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்ப நான் பேர் சொன்னவர் இல்ல வேற வேற கட்சி என்ற பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். நான் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட அஞ்சு வருஷம் தான் அரசியல் தேவை எனக்கு. நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்ல போடுங்க. மூவாயிரம் பேர்னா மூவாயிரம் பேரும் சைன் பண்ணணும். அதில் முந்நூறு பேர் மட்டும் சைன் பண்றதுல யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபிட்ட சைன் பண்ணியோ அல்லது கௌசல்யா அங்கே லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு தேவையில்லை. அதில் நீங்கள் ஐம்பது ரூபாயும் வேஸ்ட் ஆகுது. ஒரு சமானியம் அஞ்சூறுரூவா நீங்கள் செலவழிக்கவும் தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்ல திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் கதைக்கப்படும். சரியா? எப்படி வசதி?
இப்ப நாங்க வந்து இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் திங்களுமே ரெடி பண்ணினாங்க.
அப்போ ஒன்று ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது.
இப்ப நாங்க
ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில வித விதமா தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கணும். நாங்கள் இதுல நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி இதுல ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பா இருக்கும். ஒரு யூடியூப்ல நாலு பேரும் ஒரு ஒரு மீடியாவில் பேரும் வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து பேரும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா. நான் பார்த்திருக்கேன் இந்த கிரீன் கிராஸ்ல எல்லாம் டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட்க்கு எல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க, எனக்கு தெரியும். எனக்கு അതിൻ്റെ வேலி தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்னென்னு சொல்கிறேன் அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸியா நான் வேலை செய்கிறேன். கவர்மெண்டா ரெண்டு செலிங்கோவில் போய் பேர் நான் டாக்டரா எனக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சு மாட்டா ஆறு மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை செய்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல நானாவே உழைச்சி ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் உழைச்சினேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசு நான் கணக்கு கிளப்ஸ்கள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது பேமெண்ட் என்னால் தரையிலும், ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கணக்கு பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இதுலேருந்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸால முரண்டு படுவாங்க, உங்களோட கதைப்பாங்க, வீடியோவில் வர தேவை வேற ஒன்றும் தேவையில்லை. சுமூகமாக போகும். எனக்கு திங்கக்கிழமை அப்போ என்னென்றால் நான் திங்கக்கிழமை காலமே இங்க திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட் போகணும் மேடம். நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதானே? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் எல்லாம் நான் தான், இந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்துல பன்னெண்டு தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரன் நான் தான். ஆகவே எனக்கு இந்த கட்சி இல்லையா? இது வந்து நான் கட்சி ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அண்டபிடிச்சு தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சரிட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கக்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். இந்த நூற்றி எழுபது இந்த இவைக்காண்டி யாருக்காண்டி எங்களோட நோயாளர்களுக்காண்டி, நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகர்களுக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் எனக்கு சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்ல போடுங்க. நான் உங்க நம்பர்ல அடக்கு உங்களுக்கு நான் கிரியேட் பண்ணல போட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் பண்ணி அனுப்புறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதில் எல்லாம் போட்டு தான் நீங்கள் எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கும். எந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, இத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கணும், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்கும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்கு வளமை வேலை கொடுக்குறது, இந்த ஜால் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்ல காய்ச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்க ப்ரொஜெக்ட் எடுக்கிறண்டாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கணும் எல்லாரும். ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமா கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கேன். என்ன இவங்களை இவங்களை முக்கியமான விடையில வெளியில வேற தெரியாது. நான் உங்கள்ட விஷயம் பார்லமெண்ட்ல வயநாடாந்தே காய்க்கும்.
அதான் இப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தான் கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு இதுல வாரோம்.
ஓ ஆனா நீ எப்படி எனக்கு ஓட் போட்டிருக்க மாட்டேன், எனக்கு நூறு வீதம் தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
அப்படி சொல்ல எல்லா
எனக்கு வேக்கு போ இல்ல இல்ல எனக்கு ஓட் போட்ட முழுக்க ஏழு இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன்.
நாங்களும் வேலையில் தான், நாங்களும் வேலையில தான்.
எனக்கு தெரியும் ஒரு இன்கம் இல்லாம இருக்கிறது வேலை எனக்கு தெரியும். ஏன்னாடா நான் கூட கிட்டத்தட்ட பத்து வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன்.
என்ன பிரைஸ்
அரசாங்கம் போல விட்டதால ரெண்டு வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பார்க் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரம் இப்படியே பராக்கல. சார் எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதி தாங்க, நான் பாராளுமன்றத்தில் காய்க்கிறேன்.
ஏன் சார் நாங்கள் ஏழைன்னு சொல்றோம்டா சார், பிரைவேட்ல எங்களுக்கு வேலை கிடைக்காது.
ஓ
ஏன்னு சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி எங்களை மாட்டப்படுத்துறாங்க.
எஸ்
ஏன்னா நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது.
எஸ் எஸ்
சரி, இன்னொரு வழியால சொன்னாங்க நீங்க சுய தொழில் முன்ன கொண்டு வாங்கலாம்.
எங்களை டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த பேங்க் சார் எங்களுக்கு லோன் தாரான்?
இல்ல, ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும். நான் டாக்டரா இருந்தோண்டு இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்துக்கொண்டு இருந்தேன்னா நான் வீட்டை தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியா? இதுல சில பேர் இபே, எட்ஸி, பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா இது இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்குல இருக்கிற வேற சாதாரணமான படிகளெல்லாம் நாலஞ்சு லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி, இபே எல்லாமே இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் ஷாப் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். நான் நான் வந்து முக்கன் இல்லை தானே சும்மா போய் உங்களை சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டுகள் செய்கிறேன். அதுல நீங்க வாங்குவோம், நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கண கணவரோட கதைச்சிருக்கிறேன். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமா ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்றேன்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழிலாம் வாழலாது. உதாரணத்துக்கு எந்த டாக்டர் சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா, லோன் கட்டுற வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா காருக்கு, மிச்சம் இருபதாயிரம் ரூபாய் வாழலுமா? இல்ல. ஆனா நான் அதை விட எக்ஸ்ட்ரா டென் டென் லேக்ஸ் வருமானம் பெறக்கூடிய ஒரு தொழில் வந்து நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாம நான் வச்சிருக்கேன். ஸோ அதை நான் இப்போ பப்ளிக் கொடுக்குறேன். நான் அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது அது சமான ப்ரொஜெக்ட் எடுக்கணும். இல்லாட்டி இப்போ அடுத்த அரசியல் அப்ப ஓடி போய் அதை செய்திருவேன். நான் அதை சொல்ல இயலாது, என்ன செய்ய போறோம்னு சொல்ல இயலாது. அதுல நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். அதுக்குரிய தீர்வு வரும் வரைக்கும் திரும்ப திரும்ப கதைக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? டைம் வேஸ்ட் பண்ணாம.
எங்களை பெர்மனன்ட்
சுயதொழில் வாய்ப்பை நாங்கள் தொடங்குறோம்.
ஓகே
சுயதொழில் வாய்ப்பு தொடங்குறோம்னு சொன்னா எங்கள்ட்ட சர்டிஃபிகேட் ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு.
ஓகே.
அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ சுயதொழில் வாய்ப்பை நான் சொல்றேன் உனக்கு என்னென்றால், நான் டாக்டர் நீ நினைக்காத இந்த வெப்சைட் இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் நான் எல்லாமே செய்யிருக்கேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குறதால நீ வீடு கட்டிடலாம் ஸ்ரீலங்காவில். அதோட வழி விளங்கி கொள்ளு. நீ நீ ஒரு சும்மா அந்த கரெக்டை சிரட்டையில ஆப்ப அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில உன் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து வைஃபுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு என்னென்ன அனுப்பலாம்ன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ரொஜெக்ட் இருக்கு. ப்ரொஜெக்ட் என்ன இப்ப சொன்னா மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு நானே ஏக அடுத்து அடுத்த உள்ளூராட்சி சேவை செய்யறதுக்கு அதை சொல்லி கொண்டு வர வலிக்கிட்டுவாங்க. நான் அப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன் அதால சொல்லிடாது. சரிதானே? ஆனால் அந்த ப்ரொஜெக்டை ஸ்டார்ட் பண்றேன் கணவரோட காய்ச்சிருக்கிறேன். எங்களோட ஊர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்றேன். மேடம் இங்க மத்திய பொருளாதார நிலையம் ஒன்று இங்க கிடக்கு chavakacheri யில, அது சும்மா கிடக்கு. அது எடுப்பேன் நாங்கள் அதுல எடுத்து வேலை செய்வோம். இங்க உழைச்சி இங்கே இருநூற்றம்பது ரூபாய் வித்து உழைக்க இல்லாது இங்க இருந்து இருநூற்றம்பது பவுன்ஸுக்கு அனுப்புற வேலையை பார்ப்போம். சரிதானே? அதால ஒரு கொஞ்சம் டைம் தான். நான் சொன்னா தானே, நான் வின் பண்ணினா அப்புறம் எனக்கு ஒரு டைம் அனுப்ப எடுத்த வச்சு கொண்டும் செய்யலாது. கட்சி தலைவர் என்ன தான் செயலாளர் என்ன தான் எல்லாம் தான். ஆனா அப்போ உங்களோட விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வடகிழக்குல எல்லா இடம் இருக்கிற பிரச்சனை. பட் உங்களோட பிரச்சனை நான் காய்ச்சி விடுறேன். அதுக்கு பிறகும் சுயதொழில இந்த உங்களோட சுயதொழில் ப்ராஜெக்ட் சம்பந்தமா எல்லாத்தையும் நான் உங்களோட ஒரு ஆளோட காய்க்கிறேன். அது அந்த குரூப்லையும் ஆட் பண்ணி விடுங்க. நான் அதில் சம்பந்தமா போட்டு விடுவேன். உங்களுக்கு வேற என்ன செய்யணும் உங்களுக்கு?
இதை திங்கட்கிழமை என்ன டைம் வரைக்கும்?
இப்போ திங்கக்கிழமை அப்போ நீங்கள் எனக்கு செய்து பண்ணி கணக்கு இல்லை ஐடி முடிச்சாக்கெல்லாம் இருப்பினா முடிச்சு போட்டு கம் கம் ஸ்கேனர் எப்போ போட்டுட்டு ஸ்கேன் பண்ணி போட்டு பிடிஎஃப் அனுப்பி விட்டா நாங்கள் மீட் பண்ண தேவையில்லை சார். அதுதான் எனக்கு ஈஸி. எல்லாரும் ஒரு ஆளுக்கு அனுப்பி ஒரு ஆள் எனக்கு ஃபோர்வர்ட் பண்ணி கொடுத்தா ஈஸி. நான் வந்து ஒரு இதோட செய்தார். உங்களோட பேசிக் டீட்டெயில் எனக்கு வேணும். அதாவது உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, எத்தனை பிள்ளைகள் உங்களோட தங்கி வாழ்ந்தா, யாழ்ப்பாணம் டவுன் எவ்வளோ கிலோமீட்டர் உங்களோட வீடு, அந்த டீட்டெயில் வேணும். அப்போ ஓ எனக்கு தெரியும்.
Jaffna மட்டும் இல்லை, இது முதல் ஃபுல்லாக தான்
ஏன்னா நான் உங்கள்கிட்ட காய்ச்சி நான் எலெக்ஷனுக்கு போகணும் ஞாபகம் இருக்கும். ரைட், நாங்கள் அதை செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லையா. அப்போ நான் அதுக்காண்டி தான் அரசியலுக்கு எஸ் பெர்மனன்ட் சொல்யூஷன் நீ தான் தேடிக்கொள்ளலாம்.
எங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான்.
உனக்கு அரசாங்கம் ஒரு நாளுமே ஜாப் தராது. உன்னை
ஏன் சார் அரசாங்கம் மூளைக்கு மூளை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு யூனிவர்சிட்டியையும் சார் ஓபன் பண்ணி நாங்க பிரசிடென்ட் முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு
அதானே நான் பெர்மனன்ட் ஜொப்பையை விட்டுட்டேன். அம்மா டாக்டரா இருக்கணும் பண்றதே விட்டுட்டேன்.
அப்படியே அஞ்சு வருஷம் வாழ்க்கையை வீணாக்கினேன்.
வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்ல, சுய தொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம்.
நீ அஞ்சு வருஷம், நான் பத்து வருஷம்டா. ஓ.
எங்களுக்கு அது வேண்டாம். எங்க